அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட காணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பார்க்கும்போது சுக்கரன் பயிற்சி நடைபெறுதுங்க இந்த சுக்கரன் பயிற்சி வந்து அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் குறிப்பிட்ட இந்த மூன்று ராசிக்கு மிகப்பெரிய ஜாக்பாட் அடிக்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம் அந்த மூன்று ராசிக்காரர்கள் யார் யார் அந்த மூன்று ராசிக்காரர்களில் உங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்க

அப்படின்னு சொல்லலாம் அதற்காக சில காலம் எடுத்துக்கொள்வாங்க நவக்கிரகங்கள் தங்களது இடத்தை மாற்றும் பொழுது அதனுடைய தாக்கம் அனைத்து ராசிக்காரர்களுக்குமே கட்டாயம் இருக்குங்க நவக்கிரகங்கள் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து ஒருவரின் ஜாதகம் அமைவதா ஜோதிட சாஸ்திரமும் சொல்லுது ஜோதிடத்துல சுக்ரன் செல்வத்தையும் செழிப்பையும் அளிப்பவராகவே கருதப்படுறாரு இவருடைய இயக்கத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் பல ராசிக்காரர்களுக்கு பொருளாதார லாபத்தை தரும் அப்படின்னு சொல்லலாம் இந்த சுக்ரன் அவ்வப்போது தாங்களுடைய ராசியை மாற்றக்கூடியவர் நட்சத்திரத்தில் பெயர்ச்சி செய்கிறார் அதாவது இன்னும் நான்கு நாட்கள் வரக்கூடிய ஏப்ரல் இருபத்தி ஆறு அன்று சுக்ரைன் சனி பகவானின் முத்திர நட்சத்திரத்தில் பிரவேசிக்கிறார் ஏப்ரல் இருபத்தி பத்தி ஆறு அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் அந்த நட்சத்திரத்தில் நிலை கொள்கிறார் சுக்ரனின் அந்த பெயர் பல ராசிகளுக்கு லாபகரமான யோகங்களை உருவாக்கும் சுக்கரனின் இந்த பெயர் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு பொருளாதார லாபத்தை தரும் அப்படின்னு சொல்லலாம் அந்த வகையில அந்த மூன்று ராசிக்காரர்கள் யார் யாருன்னு பார்க்க போறோம் அந்த மூன்று ராசிகளில் நாம் முதல்ல பார்க்க போற ராசி அப்படின்னா கடகராசி அப்படின்னு சொல்லலாங்க கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல காலம் அப்படின்னு தான் சொல்லணும் அவர்களுக்கு நல்ல காலம் பிறந்துவிட்டது அப்படின்னு கூட சொல்லலாம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் வேலை மற்றும் திருமண வாழ்க்கை இரண்டுமே நன்றாகவே இருக்கும் நீண்ட நாட்களாக நீங்க ஆடம்பர பொருட்களை வாங்க விரும்புறீங்க அப்படின்னா இந்த நேரத்துல நீங்க கண்டிப்பா வாங்கலாம் சுக்கர பகவானினுடைய சுக்கிரனினுடைய சனிய நட்சத்திரத்தில் செல்வது அப்படிங்கிறது தங்களை பொறுத்த வரைக்கும் அதிக வலிமையை அது அளிக்கக்கூடியதாகவே இருக்குங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு நன்மைகள் தங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கப்பெற போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம் அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வகைகளில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையிலையும் இருக்கப்படுகிறது உங்களுக்கு தன்னம்பிக்கை தைரியம் அதிகரிக்கும் துணிச்சலுடன் அனைத்து விஷயங்கள்லயுமே தைரியமா ஈடுபட ஆரம்பிப்பீங்க அதுல வெற்றியும் அடைவீங்க அப்படின்னு சொல்லலாம் வம்பு வழக்குகள் ஏதேனும் இருந்ததுனாலும் இல்ல கோர்ட்டு கேஸ் ஏதேனும் வழக்குகள் நிலுவையில் இருந்தாலும் அது தங்களுக்கு சாதகமாக முடியவும் வாய்ப்புகள் இருக்குங்க அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு காணப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது மருத்துவ செலவுகள் எதுவும் ஏற்படாது பொருளாதார ரீதியான மேன்மை முன்னேற்றம் உருவாகும் அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா புதிய தொழில் தொடங்குறது மிகப்பெரிய நன்மையை ஏற்படுத்துங்க தொழில் வளர்ச்சி நல்லபடியாகவே இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது தங்களுடைய வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை வந்து உண்டு பண்ண போகிறது அதன் காரணமாக அதிரடியான திருப்பு முனைகள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படலாம் திருமணம் சார்ந்த விஷயங்கள் தங்களுக்கு சாதகமாக முடியுங்க அதாவது திருமண சுபகாரியம் தடைபட்டிருந்தவங்க இனிதா திருமண காரியங்கள் நல்லபடியாக நடக்கும் அதே மாதிரி திருமண உறவுல இருக்கிறவங்களுக்கு இது ஒரு சுபமான காலமாகவும் கணவன் மனைவிக்குள்ள அந்யுன்யம் அன்பு ஒற்றுமை நிலவக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்க பெறுங்க இந்த நேரம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா தொழில் ரீதியாகவும் வியாபாரம் ரீதியாகவும் அமோகமான காலகட்டம் தொட்டது பொன்னாகக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது எதெல்லாம் உங்களுக்கு கால தாமதமாகி கொண்டிருந்ததோ அது அனைத்துமே தங்களுக்கு ஒன்றாக வெற்றிகரமாக சாதகமாக நடந்து முடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சாதகமான பல யோகங்கள் தங்களுக்கு ஏற்பட போகிறது மிகப்பெரிய அளவில் இந்த வரிசையில் நாம அடுத்து பார்க்க ராசி துலாம் துலாம் ராசியினுடைய ஏழாவது வீட்டிற்கு செல்ல போகிறார் இதனால் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த நேரம் தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும் தங்களுடைய தொழில ஏதேனும் தடை இருந்தா இந்த நேரத்துல நீங்க தொழில முன்னேற்றம் அடைவீங்க நீங்க முழு நம்பிக்கையுடன் இருக்க வேண்டியது அவசியம் உடல்நலம் குறித்தும் நீங்க கவலைப்பட வேண்டாம் ஆரோக்கியம் மேம்பட்டு காணப்படும் அப்படின்னு சொல்லலாம் சுக்கர பகவானினுடைய இந்த புயற்சி அப்படிங்கிறது பல வகைகளில் உங்களுக்கு வலிமையை அதிகரிக்க செய்யும் அதோடு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் அது கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த நேரத்தில் நீங்கள் பலவிதமான விதமான யோசனைகளை புதிய புதிய சிந்தனைகளை புகத்துவீங்க உங்களுடைய தொழிலில் வியாபாரத்தில் அமோகமான வளர்ச்சி இருக்கும் விவசாயிகளுக்கு இது ஒரு வரப்பிரசாதமான காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும் அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு அற்புதமான காலகட்டமாகவே பெறப்போகிறது தங்களுடைய வாழ்க்கையில் அதிரடியான மாற்றங்கள் ஏற்படுவதோடு மட்டும் இல்லாமல் தங்களினுடைய கனவுகள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கும் வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் தங்களுக்கு சாத்தியமாகவும் வாய்ப்புகள் இருக்கு நீங்க முழு நம்பிக்கையுடன் இந்த காலகட்டத்தில் செயல்பட ஆரம்பிப்பீங்க அனைத்து விஷயங்களுமே தங்களுக்கு சாதகமான நிலைகளை ஏற்படுத்துங்க அதே மாதிரி இந்த காலம் வந்து மிக பெரிய ஜாக்பாட் தங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும் உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கிறது நீங்கள் உத்தியோகத்தில் வந்து பதவி உயர்வு சம்பள உயர்வு இடமாற்றம் இல்லை ஏதேனும் சலுகைகள் அப்படின்னு எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த காலத்தில் அது சாத்தியமாக வாய்ப்புகள் இருக்குது இந்த நேரத்தில் நீங்கள் உத்தியோகத்தில் வந்து எதெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் அதுவும் தங்களுக்கு சாதகமாக வாய்ப்புகள் இருக்கு அதே மாதிரி வியாபாரம் தொழில் இது ரெண்டுத்திலையுமே அமோகமான வளர்ச்சி ஏற்படுவதற்கான வாய்ப்பும் வந்து அதிகபட்சமாகவே இருக்கிறதுங்க பொருளாதார செழிப்பு தங்களுக்கு கிடைக்கப்பெறுவீங்க நீண்ட நாட்களாக பணம் தேவையால கஷ்டப்பட்டிருந்தவங்களுக்கு இனி வந்து அந்த மாதிரியான கஷ்டம் நெருடல் எதுவுமே இருக்காது தங்களுடைய வாழ்க்கையில் இது ஒரு பேரதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு யோகத்தை உருவாக்கக்கூடிய வகையில் இந்த சுக்கர பகவானினுடைய புயர்ச்சி அமைகிறது அப்படின்னு நான் சொல்லணும் இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி மகரம் மகர ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதம் மிக மிக சாதகமாக இருக்குங்க அதிலும் இந்த சுக்ரன் பெயர்ச்சி வந்து பல யோகங்களை தங்களுக்கு கொண்டு வரப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும் இந்த நேரத்தில் தங்களை பொறுத்த வரைக்கும் வேலை மற்றும் வியாபாரம் இரண்டிலையுமே லாபம் கிடைக்க பெறுவீங்க ஒரு வகையில் தங்களுக்கு ஏற்பட்ட இழப்பு ஈடு செய்யப்படும் இந்த நேரத்தில் பொருளாதார செழிப்பு தங்களுக்கு கிடைக்கும் பெறும் நீண்ட நாட்களாக பணத்தால கஷ்டப்பட்டா இது தங்களுக்கு ஒரு நல்ல நேரம் குடும்பத்துல ஏதேனும் சுபகாரியம் அல்லது திருமணம் இருந்தா இந்த நேரத்துல அது உறுதியாகும் அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது நீங்க முழு நம்பிக்கையுடன் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் உடல்நலம் குறித்து நீங்கள் எந்தவித கவலையும் பட வேண்டாம் உடல்நலம் மேம்பட்டு காணப்படுவதோடு ஆரோக்கியமாகவே இருப்பீங்க பல நாள் பல நாள் வந்து நோய் வந்து உங்களுக்கு மருந்துக்கு கட்டுப்பட்டு விடும் அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகம் தொழில் வியாபாரம் இப்படி பணியிடம் சார்ந்தோ அல்லது சுயதொழில் சார்ந்தும் பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும் ரெட்டிப்பு லாபம் கிடைக்கிறதுனால உங்களுடைய வாழ்வாதாரம் ஆஹ் உயர்ந்து காணப்படும் அப்படின்னு சொல்லலாம் வங்கியில சேமிப்பு கணி கணிசமாக உயரவும் ஆரம்பிச்சிடுங்க அதே மாதிரி இந்த காலகட்டம் பொருளாதார ரீதியா பணமழை அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு நாலாபுரத்துல இருந்து உங்களுக்கு பண வருவாய் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் எதிர்பார்த்த இடத்துல இருந்து எதிர்பாராத இடத்துல இருந்து பண வருவாய் வரும் திடீர் அதிர்ஷ்டத்தின் காரணமாக உங்களுக்கு யோகங்கள் உருவாகலாம் இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள் நல்ல வாய்ப்புகள் அதிர்ஷ்டங்கள் அப்படின்னு எக்கச்சுக்கமான நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் தங்களுடைய வாழ்க்கையில இந்த நேரத்துல அடுக்கடுக்காக நிகழ கூடுதலான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கப்பெருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும் திருமண வாழ்க்கை அமோகமாக சுபமாக இருக்கும் கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒற்றுமை அரவணைப்பு நல்ல அன்பு இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம் பிள்ளைகள் தங்களுடைய சொல்பயிற்சியை கேட்டு நடப்பாங்க உங்களை பொறுத்த வரைக்கும் சமுதாயத்தில் இந்த சமுதாயத்திலையும் சரி வீட்லேயும் சரி உங்களுக்குரிய கௌரவம் அந்தஸ்து வந்து உயர ஆரம்பிச்சிடும் அதே மாதிரி புகழ் வந்து கிடைக்கப்படுவீங்க அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி வெளியூர் வெளிநாட்டில் இருந்து வரக்கூடிய செய்திகள் தங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் நன்மையை தரக்கூடிய வகையில் அமையப்படுகிறதுங்க